இந்த உலகத்தில் எங்க அம்மா எனக்கு சொல்லிட்டு போனது, யாரையுமே நம்பணும்னு அவசியம் இல்லை, தெய்வத்தை நம்பு, தெய்வம் ஒருபோதும் கைவிடாது. அன்பும் சிவமும் வேறு இல்லை, அன்பு வேறு சிவம் வேறுன்னு ரெண்டா பிரிக்காதீங்க.
ம்.
அன்பே சிவம். சாப்பாடு இல்லாமல் இருந்துருவேன், ஆனால் எங்கள் ஐயாவை கும்பிடாம நமச்சிவாயம் சொல்லாமல் இருக்க மாட்டேன். எல்லா தெய்வமும் ஒன்று தான். நான் வந்து எங்கள் வீட்டில் இயேசுநாதர் ஃபோட்டோ இருக்கும், குரான் சம்மந்தப்பட்ட வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கிற சின்ன புஸ்தகம் வச்சுருப்பேன். எல்லா தெய்வமும் ஒன்று தான், சக்திங்கிறது ஒன்று தான்.
நமச்சிவாயம் ஐயான்னு சொல்லும்போதே அப்படியே ஒரு பாடல் சிவன் சிவன்.
நமச்சிவாய வாழ்க.
காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
என்னம்மா பார்க்கும்போதே மங்களகரமா இருக்கீங்க. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அதே எப்படி சொல்லுவாங்கல்ல, தெய்வ கலாட்சமா சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது அப்படியே மெயின்டெயின் பண்றதுக்கான காரணம் என்ன? ஸ்பெசிஃபிக்கா நீங்க ஸ்பிரிச்சுவல் உள்ள இருக்கிறது ஏதாவது கடவுள் வந்து எப்படி சொல்றது?
ஆமாய்யா, ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஐயா தான் என்னுடைய மானசீகமான தெய்வம்.
ம். ம்.
டெய்லி ஒரு 40 வருஷம் 45 வருஷமாக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். டெய்லி ஐயாவை கும்பிடாம மற்ற வேலைகள் எதுவும் செய்ய மாட்டேன்.
இருந்ததில்ல. ஓகே.
108 தடவை நமச்சிவாயம் எழுதிட்டு வாயால் சொல்லிட்டு தான் மற்ற வேலை செய்வேன், சாப்பிட்றது விஷயத்துலேருந்து காலையில். ஆகையால் உண்மையான தெய்வ நம்பிக்கை, ஆண்டவனை நம்பணும், எல்லாமே அவர் பார்த்துக்குவார். அவர் காலடியில் சமர்ப்பிச்சுட்டு நம்ம வந்து நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு அவர் மேலே அரையும் குறையுமா ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஏன் அப்படிலாம் இந்த உலக மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, உலக நடப்புகளில் இருக்கிற ஒரு முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்குற ஒரு இம்பார்ட்டண்ட்டு ஆண்டவனுடைய சன்னிதானத்தில் ஆண்டவனுடைய மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை கொடுக்கறதில்ல.
ம்.
ஆகையால் இயற்கையாகவே ஆண்டவன் மேலே உண்மையான நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க, வைக்கிறவங்க, வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அவரை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவனே பார்த்து அந்த ஒரு முகத்தில் ஒரு தேஜஸை கொடுத்துருவாங்க. அதுதானே ஒழிய இதுக்காக வேண்டி நம்ம தனியாக என்ன பியூட்டி பார்லர் போய்கிட்டா உட்காந்துக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் கிடையாது. தெய்வ நம்பிக்கை, தெய்வம் நமக்கு மேலே இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக நம்புறவன் நான். அதுவும் என்னுடைய நமச்சிவாய ஐயாவை காலையில் எந்திரிச்ச உடனே தினமும் அவருடைய ஃபோட்டோ என்னுடைய பெட்டுக்கு நேராக வச்சிருக்கேன்.
பிரார்த்தனை.
அவருடைய நீல காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பேன். அவர் பேரை சொல்லிட்டு தான்.
ம்.
சாப்பாடு இல்லாமல் இருந்துருவேன், ஆனால் எங்கள் ஐயாவை கும்பிடாம நமச்சிவாயம் சொல்லாமல் இருக்க மாட்டேன்.
ஆ. அந்த அளவுக்கு நமச்சிவாயம் ஐயான்னு சொல்லும்போதே அப்படியே ஒரு பாடல் சிவன் சிவன்.
ஆமாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அப்பா! இல்லம்மா, இப்போ சிவன் மேல ஒரு ஒரு ஈடுபாடு, ஒரு பக்தி வரும் இல்லையா? அப்ப எந்த ஒரு காலகட்டத்தில வந்தது? இப்ப ஏதாவது ஒரு விஷயம்னால தானே நம்ம அவர் மேல ஒரு ஒரு ரொம்ப தீவிரமான பக்தியில உட்கார்ந்துட்டு இருப்போம். அது மாரி ஏதாவது சம்பவங்கள் இருக்கா?
ஒன்னா ரெண்டா சொல்றது, ஒன்னா ரெண்டா சொல்றதுக்குங்கிறேன்.
ஆ.
எனக்கு எத்தனையோ விஷயத்துல அதை வந்து வெளியிலே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எவ்வளோ பல பல விஷயங்கள்ல இருந்து, ஒரு இக்கட்டுல இருந்து, இன்னல்ல இருந்து, ஒரு பயத்துல இருந்து காப்பாத்தி விட்டுருக்காரு.
ஆ.
சாதாரணமா பண்ணி விட்டுருவாரு. வெயிலை பார்த்த பனி எப்படி விலகிடுதோ அந்த மாதிரி.
ம்.
ஒன்று அதெல்லாம் குடும்பத்துல நடந்த விஷயங்கள், அதெல்லாம் சொல்ல முடியாது நம்ம.
புரியுது, புரியுது. ஆ.
அந்த அளவுக்கு நம்மளை வந்து என்ன சொல்றது, மாத்தி விட்டுடுறது. என்ன சொல்றது,
இல்ல என்ன நினைப்பீங்க மனசுல? சிவ சிவா அப்படின்னு நினைச்சாலே போதுமா?
ஒன்றும் இல்லை, ஒரு கோவிலில், சிவன் கோவிலில் உட்காந்துருக்கேன்.
ம்.
எனக்கு ஒரு பேப்பர் வரணும், முக்கியமான பேப்பர் வரணும், என்னோடய லேண்டை பற்றி ஒரு பேப்பர் வரணும்.
Okay, okay.
ஆனால் அந்த பேப்பர் வந்து வரதா மாதிரி இல்லைம்மா, ஒரு 3-4 நாள் ஆகும் போல இருக்குது, நீங்கள் உங்கள் தங்கச்சி வீட்டில் தானே இருக்கீங்க காஞ்சிபுரத்தில், அங்கேயே இருங்க, நாங்கள் அப்புறம் பார்த்து கொடுக்குறோம் அப்படின்ட்டான்.
ம்.
நான் கோயிலில் வந்து உட்காந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கேன் சிவன் கோவிலில். அந்த கோவில் 3500 வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோவில், சிவபெருமான் கோவில்.
அப்பா! ஆ. ஆ, ஆ.
அதில் வந்து சிவன் வந்து சிவலிங்க லிங்கமாக இருக்க மாட்டார்.
ம்.
உடும்புன்னு ஒரு ஒரு பிராணி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு குழிக்குள்ளர போய் வெளியில் நின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பாதி உள்ளே போய் பாதி வெளியில் நிற்கிற மாதிரி இருக்கும்.
ம், ம். ஆமா.
உடும்பேஸ்வரர்னு பேர் அந்த தெய்வத்து பேர்.
ஓகே. ஆ, ஆ.
அது வந்து காஞ்சிபுரத்தில் அந்த உடும்பேஸ்வரர் கோவில் வந்து திருமாகரலீஸ்வரம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க.
அது காஞ்சிபுரத்தில இருக்கு. ம். ம்.
ஆனால் தமிழில் உடும்பேஸ்வரர்னு பேர். அந்த கோவில் நினைச்சது நடக்கக்கூடிய கோவில் அப்படின்னு எனக்கு என் தங்கச்சி பொண்ணு கூட்டிகிட்டு போய் காமிச்சது. வாசலில் அப்படி உட்காந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்ன இந்த பேப்பர் கிடைக்கலையே, நான் இன்னும் 2-3 நாள் நீங்கள் வெயிட் பண்ணணும் போல இருக்கேன்னு. கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கும். ஒரு ஃபோன் வருது எனக்கு, அம்மா உங்கள் பேப்பர் ரெடி ஆகிடுச்சுமா, நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடுங்க, நீங்கள் வீட்டுக்கு வர்றீங்களம்மா, வந்தால் ரெடியாக நாங்கள் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுறோம்மா உங்களுக்கு. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொன்னேன்.
பிரார்த்தனை பண்ணி ஆ.
இது மாதிரி எத்தனை விஷயம். ஏன்னா வேற யாருமே இல்லை எனக்கு, நீ தான் அப்படின்ற அளவில் போய் விழுந்துடணும். வேற எதுவுமே எனக்கு இல்லை, அதை விட வேற என்ன வேலை, வேலை வணங்காமல் வேற என்ன வேலைன்னு சொன்னாங்க, கேட்டாங்களா.
உண்மை.
அந்த மாதிரி எல்லா தெய்வமும் ஒன்று தான். நான் வந்து எங்கள் வீட்டில் இயேசுநாதர் ஃபோட்டோ இருக்கும், குரான் சம்மந்தப்பட்ட அந்த வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கிற சின்ன புஸ்தகம் வச்சுருப்பேன். எல்லா தெய்வமும் ஒன்று தான், சக்திங்கிறது ஒன்று தான். சிவபெருமானை மாத்திரம் என்ன நம்ம இந்து மதத்தில் நம்ம இதை கொண்டாடுறோம் அப்படின்னா அது சொல்கிறாங்க சில பேர். மற்ற தெய்வங்கள்லாம் கும்பிட்றவங்கலாம் இருக்காங்க, இஷ்ட தெய்வங்களை கும்பிட்றவங்க. அவங்களாம் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயங்களை கேட்குறோம், அவங்க கொடுக்குறாங்க.
ம்.
ஐயா மாத்திரம் நம்ம இறந்து ஆத்மாவாக வெளியில் போகும்போது அவங்க இருக்கிற இடம் சுடுகாடு, ஐயா இருக்கிற இடம் சுடுகாடு.
ம்.
அங்கே நம்மளை வரவேற்கக்கூடிய தெய்வம் சிவபெருமான் தான் அப்படிங்கிறாங்க. ஆகையால் நம்மளை வந்து இறந்ததுக்கப்புறமும் நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் ஒன்று. ரெண்டாவது, ஐயாவை கும்பிடுறது மாத்திரம், நமச்சிவாயத்தை கும்பிடுறது மாத்திரம் அவர் அருள் இருந்தால்தான் கும்பிட முடியுமா?
ஆமா. நெறைய பேர் சொல்லுவாங்க. அவர் நெனச்சா தான் நம்ம அந்த கோயிலுக்குள்ளே போ முடியும் அப்படின்ற மாரி சொல்றாங்க.
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு திருவாசகத்தில் இருக்கு.
ஆ.
அவன் அருளாலேன்னு அவர் அருள் பண்ணாதான், அவர் என்னை கும்பிடுறா அப்படின்னு சொன்னாதான் நீ கும்பிடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்.
<clears throat> ம். உண்ம.
இல்லைன்னா கலாமா ஏதோ சொல்கிறாங்க, இதை கும்பிட்டுட்டு போவோம் பார்ப்போம், ஒரு நாளைக்கு போய் சாமி சிவன் கோயில் போயிட்டு போவோம், என்னமோ சிவன் கோயில் பொருட்காட்சிக்கு போகிற மாதிரி. அப்படி இல்லை, உள்ளார்த்தமாக மனமார்த்தமாக கும்பிடணும்.
ம்.
எவ்வளோ விஷயம் இருக்குது தம்பி, நிறைய விஷயங்களை நான் எனக்கெல்லாம் என்ன சும்மா அவ்வளோண்டு விஷயம் கூட எனக்கு தெரியாது.
ம்.
நான் உணர்ந்ததை சொல்கிறேன். எனக்கு எவ்வளோ இக்கட்டிலேருந்து எங்கள் ஐயாவை நான் முழுமையாக நினைக்கிறேன் மனசார. ஒரு அந்த அவருடைய பாட்டே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் 24 மணி நேரமும் எனக்கு. அதனால் எனக்கு எனக்கு வேற இந்த உலகத்தில் எங்கள் அம்மா எனக்கு சொல்லிட்டு போனது, யாரையுமே நம்பணும்னு அவசியம் இல்லை, தெய்வத்தை நம்பு, தெய்வம் ஒருபோதும் கைவிடாது அப்படின்னு சொன்னாங்க பாரு. கைவிடலை எங்கள் ஐயா, என்னை இந்த நிமிஷம் வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கார்.
ம்.
ஆகையால் கடைசி வரைக்கும் அதே மாதிரியான ஒரு உணர்வோடவே எங்கள் ஐயாவோடவே நான் ஐக்கியமாயிடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இல்ல சிவபெருமான் அவர்கள் அந்த கோயில் நெறைய போயிருப்பீங்க. தமிழ்நாடு சுத்தி எங்கெங்கேயோ போயிருப்பீங்க.
நிறைய பேர், நிறைய பேர் இருக்கு.
எ ஆ.
காஞ்சிபுரத்தில் மாத்திரம் 108 சிவஸ்தலம் இருக்குது.
108 இருக்கா அங்க?
108 இருக்குது.
ஆ.
அதாவது திருமாகரலீஸ்வரர் இருக்குது, வழக்கருத்தீஸ்வரர் இருக்குது, ஏகாம்பரேஸ்வரர் இருக்குது, கச்சபேஸ்வரர் இருக்குது, சித்தபுரீஸ்வரர் இருக்குது, நகரீஸ்வரர் இருக்குது, கோடீஸ்வரர் இருக்குது, பானாமுடீஸ்வரர் இருக்குது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆ.
அவ்வளோ சிவன் கோவில் இருக்குது. கும்பகோணத்தில் அதை விட கும்பகோணத்தில் சுற்றி சுற்றி சிவன் கோவில், பெருமாள் கோவில், நிறைய கோவில்கள் இருக்குது. கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு, அதாவது கோவிலுக்கு போனால் தான் சாமியை கும்பிடணுமா அப்படிங்கிறதல்ல, தண்ணி எங்கே நோண்டினா எந்த இடத்துல தண்ணி இருக்குது அப்படிங்கிறத நோண்டி பார்த்து அதை உள்ள தண்ணி இருந்தால் தான் அந்த இடத்த போய் நம்ம நோண்டி அங்கே கிணறு வைக்கிறோம்.
ம். ஆமா, ஆமா.
அப்போ தண்ணி இருக்கிற இடத்த தேடி நம்ம தானே போகிறோம்.
ஆமா.
தண்ணியை வந்து நம்ம வீட்டுக்குள்ளார கொண்டாந்து இங்கே வீட்டுக்குள்ளாரே நோண்டினா வருமா தண்ணி?
வராது.
நீ அங்கே போய் நோண்டி அதுக்கப்புறம் வேணால் வீட்டுக்கு கொண்டாந்துக்கலாம்.
ஆமா.
ஆகையால் அந்த நோண்டி இருக்கிற இடம் எங்கே அப்படிங்கிறத பார்த்து நீ தான் போகணும். நீ வா, நீ உண்மையாக நம்பு, என்ன நம்பு, நீ நம்புடா, நீ நம்பக்கூடிய ஒரே ஆள் நான் தான்டா, நம்பிக்கை உகந்தவன் நான்.
தேடி. அ.
நீ என்ன நம்ப மாட்டேங்கிறியே, என்ன நம்ப மாட்டேங்கிறியே, நழுவுறியே, என்ன நம்பாமல் நழுவுறியே அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். ஆகையால் சிவபெருமானை கும்பிடுறதுங்கிறது வந்து அவருடைய அருள் இருந்ததுன்னா அவர் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னா ஆமாம், அவரை விடவே மாட்டோம், அவரும் நம்மளை விட மாட்டார்.
விடவே மாட்டோம். ம்.
நீ 10 அடி அவரை நோக்கி நடந்தால் உன்னை நோக்கி 100 அடி வருவார். உனக்கு முன்னாடி உங்ககிட்ட வர அவர் ஆசைப்படுறார்.
புரியுது.
அவ்வளோ அன்பு. அதாவது அவர் அன்பும் சிவமும் வேறு இல்லை, அன்பு வேறு சிவம் வேறுன்னு ரெண்டா பிரிக்காதீங்க.
ம்.
அன்பே சிவம், சிவம்னா அன்பு.
அன்பே சிவம். ம், ம்.
அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ்னாங்கல்ல. அன்பை இன்னொருத்தர்கிட்ட காமிச்சின்னா 10 பேருக்கு வைப்ரேட் ஆகும் அது.
ம், ம், ம். இல்லம்மா, இப்ப நீங்க சொல்றத பார்த்தா வீட்ல நீங்க வழிபடுவீங்களா சிவன் அவர்கள? அதுக்கு ஏதாவது நீங்க பிரார்த்தனை பண்றதுக்கு ஏதாவது வழிபாடுகள் இருக்கா? அது பண்றது?
ஸ்லோகங்கள் சிலதெல்லாம் சொல்லுவேன். இந்த ஸ்வர்ணாகிருஷ்ண பைரவருடைய காயத்ரி இது சொல்லுவேன், இது சொல்லுவேன்.
ம்.
அதே மாதிரி திருஞான சம்பந்தர் பாடல்கள், திருமூலரோடது, கோளறு பதிகம், இது எல்லாத்தையும் சீர்காழி மாமா பாடின பாட்டை அப்படியே போட்டு விட்டுட்டு பூஜையில் உட்காந்துருப்பேன், அது செய்வேன்.
சிவபெருமானை பற்றி கதைகள், புஸ்தகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா, விஷயம் ஏதாவது இருந்ததுன்னா படித்து தெரிஞ்சுக்குவேன். நான் யூடியூப்பில் பொய் பொய்யா சொல்கிறதெல்லாம் நம்ப மாட்டேன். என் மனசுக்கு தெரியும் இது பொய்யா இருக்குது, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னா அவன் துட்டுக்கு தான் கேட்குறான் அப்படின்னு தெரிஞ்சிடும்.
கதை கதை ஓட்டுறான் அப்படின்னு.
ஆமாம், அதனால் இது வேறு அது வேறு, இது வேறு ஐயா. இந்த இடத்த வந்து உணரணும்.
ம், ம், ம்.
நீ உணர்ந்துட்ட அப்படின்னா அது விஷயமே உன் வாழ்க்கையே வேறு.
இவ்ளோ அன்பு இருக்குல்ல. யாராவது உங்களுக்கு புகுத்துனாங்களா? இல்ல உங்களுக்கே அது முதல்ல ஆட்டோமேட்டிக்கா?
வந்து எனக்கே வந்துடுச்சு. எனக்கே இதை சுற்றி அதை சுற்றி அங்கே சுற்றி இங்கே சுற்றி பிள்ளையாரை சுற்றி பெருமாளை சுற்றி அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் இவர்கிட்ட வந்துட்டேன்.
புரியுது. என்ன தான் தேடி வரணும் அப்படின்ற மாரி அவரும். ஆ, ஆ.
வந்துருச்சு. எங்கே வரணுமோ அங்கே வந்துட்டேன்.
அதுக்கான பிரார்த்தனைகளும், அதுக்கான டெய்லி நடந்துட்டு இருக்கும்.
ஆமாம், டெய்லி 108 தடவை ஐயா பேரை சொல்லி எத்தனையோ புஸ்தகங்கள் எழுதி கொண்டு போய் சிவனுடைய சன்னதியில் வச்சாச்சு.
ம். ம்.
இப்போ கூட லாஸ்ட்டாக ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி, இப்போ போகிறதுக்கு முன்னாடி ஒரு போன மாதம் நினைக்கிறேன், போன மாதம் திருவண்ணாமலைக்கு கொண்டு போய் பெரிய நோட்டு, அந்த நோட்டில் 108 தடவை தினமும் 108 தடவை ஐயாவை பற்றி பேர் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டே எழுதுவேன்.
ம். ம்.
அதை கொண்டு போய் வச்சுட்டு வந்தேன்.
புரியுது. இந்த கிரிவலம் இந்த மாரி
நான் கிரிவலம் போயிருக்கேன். 5 தடவை போனது கிரிவலம் போயிருக்கேன்.
ஆ.
இப்போ போகிறதுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, ஆனால் போயிருக்கேன்.
ஆ. புரியுது. ஏதாவது ஸ்பெஷல் டேஸ்ல தான் இந்த மாரி விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்கல்லம்மா. அது மாரிலாம்
அதெல்லாம் நான் இது எதுவுமே பண்ணுறது இல்லை ஐயா.
ம். இல்ல நெறைய பேர் சொல்லுவாங்கல்ல, தன்னுடைய உடல வருத்திக்கிட்டு சாமி முன்னாடி நம்ம இருந்தா தான் சாமி நம்மள கேட்டது செய்யும், பண்ணும் அப்படின்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உடம்பு என்பது இழுக்கென்று இருந்தேன் அப்படின்னார் திருமூலர்.
ம்.
உடம்புங்கிறத இது ஒரு இழுக்கு, இந்த உடம்பு 9 வாயில், இது அசுத்தமான உடம்புன்னு நினச்சேன். அப்படி இல்லை, உடம்புக்குள் தெய்வம் இருக்குது, ஐயா இருக்கார் உள்ள. ஐயா இருக்கிறதுனால தான் நீ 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 வந்து ஒரு மனுஷன். உன் பேர் என்ன?
சுகுமாரன்.
சுகுமார். இது என்னோட கண்ணு, இது என்னோட காது அப்படிங்கிற நீ, இது உன்னோட கண்ணு உன்னோட காது சரி.
ம்.
அந்த கண்ணுக்குள்ளார என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா? ஒன்றுது தானே சொல்ல, இதுக்குள்ளே என்ன இருக்குது?
ம். ம். தெரியல.
சரி, வயிறு இருக்குது, இது உன் வயிறு.
ஆ.
வயிற்றுக்குள்ளே காலையில் சாப்பிட்டது எப்படி டைஜஷன் ஆகுது எப்படி தெரியுமா உனக்கு?
உங்களுக்கு ஆமா இன்டெஸ்டைன்ல வொர்க் ஆகுது. ஆ.
உன்னுடைய வயிறு உன்னுடைய நுரையீரல் என்னதுங்கிற, ஆனால் உனது என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியல.
ஆ. ஆமா. ஆ.
அதை நடத்துறது யாரு? எப்படி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போனது வெளியில் வருது?
ம்.
எப்படி செய்கிறாரு சாமி? ஆகையால் அந்த மாதிரியான சில சீக்ரெட் விஷயங்களெல்லாம் அதுக்கு தான் அந்த காலத்தில் சொன்னாங்க, உள்நோக்கி திரும்பு உள்நோக்கி திரும்புன்னாங்க.
ம். அப்படின்னா? ஆ.
உள்நோக்கி திரும்புனா வெளியில் பார்க்கறதுக்கு தான் நம்மளோட ஐம்புலன்களும் இருக்குது.
ம்.
வெளியில் நடக்கிற விஷயங்களை பார்க்க கொள்ள, இப்படி நம்ம வெளியில் இருக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதில் இருக்கிற இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது. வெளியிலன்னா உலக நடப்புகள் என்னவோ அப்படி. உள்ளே திரும்பி பார்க்கணும் அப்படின்னா உள்ள நம்ம உடம்புக்குள்ளே என்ன நடக்குது, இது மனம்ங்கிறது என்னது, உணர்வுங்கிறது என்னது, இதெல்லாம் யோசித்து யோசித்து இதெல்லாம் விசாரிக்க போக, அதனுடைய விஷயங்கள் என்னென்னு உணர்றதுக்காக நம்ம மெனக்கெட போக பல விஷயங்கள் நமக்கு தெரிய வரும்.
ம், ம். ம், ம்.
அதுக்காக மெனக்கெடணும், அதுக்காக மெனக்கெடணும்.
அது அது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்.
இல்ல இப்ப சிவன் அவர்களுக்கு உகந்த நாள் இந்த நாள் தான். இந்த நாள்ல பிரார்த்தனை பண்ணா நல்லது நல்லது நடக்கும். அதே மாரி சிவனுக்கு உகந்த பொருள் இது. இது மூலியமா நீங்க வந்து வழிபாடு வழிபாடு செய்யுங்க. நல்லா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா எது?
உன்னுடைய இஷ்டம். நீ சிவனுக்கு உகந்த நாள்னு வச்சு நீ எந்த நாள் சிவனுக்கு உகந்தது இல்லாத எந்த நாள்?
எல்லா நாளும்.
ஒரு பாட்டி காலை நீட்டிட்டு உட்காந்துருந்தது கோவிலில்.
ம். ம்.
சாமி இப்படி சாமி இருக்குது, உட்காந்துருந்ததுனால நடக்க முடியல. அங்கேருந்து ஒரு ஐயர் வந்து சத்தம் போட்டார், சாமிக்கு முன்னாடி காலை நீட்டி உட்காந்துருக்கிய, சாமிக்கு முன்னாடி காலை நீட்டிட்டு உட்காந்துருக்கிறிய கிழவி, எழுந்துறீங்கன்னு அந்த கிழவியை திட்டியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த பக்கம் வந்த ஒரு சுவாமிஜி, ஒரு முனிவர், அவர் வந்து சொல்லியிருக்கார், கடவுள் அந்த பக்கம் தான் இருக்காரா?
ம்.
கடவுள் இல்லாத பக்கம் எது சொல்லு?
எல்லா இடத்துலயும் இருக்கு.
எங்கும் நிறைந்தவர் அல்லவா? தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொன்னாங்க.
ம். ம்.
எங்கும் நிறைந்தவர். அதனால காலை இங்கே தான் நீட்டினது தப்புன்னா அந்த கிழவி போய் திட்டாத போயான்னு சொல்லிட்டு போனாராம்.
ஆஹா! ஆ.
அந்த மாதிரி பகவான் இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் நிறைந்திருப்பார். ஐயா இல்லாத இடப்ப கூட நம்ம பேசுறது அவருக்கு தெரியாமையா இருக்கு.
ம்.
நான் பேசுறதையும் நீ கேட்டுக்கிட்டு இருக்கிறதையும் எல்லாமே அவருக்கு தெரியும். ஆகையால் நீ ஆன்மீகத்தை பற்றி பேச சொன்னீன்னா இன்னைக்கு பூரா சொற்பொழிவாற்றிடுவேன் நான்.
ஆஹா! இல்ல கடைசியா இது ஒண்ணு வச்சுருக்கேன். இது ஏதாவது கனவுல வந்து சிவபெருமான் வர மாரியும் ஏதாவது ஒரு தருணங்கள் ஏற்பட்டிருக்கா? இல்ல நான் வந்து எப்படியோ நான் அவர பார்க்கிறேன் பார்த்துட்டேன் அ.
தம்பி, அவரை வந்து அவர் தெய்வத்தை வந்து நேரடியாக பார்க்கறதுக்கு நம்ம தகுதியானவங்களாக இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, பிரதமர் மோடியை நீ போய் பார்க்கணும்னா எவ்வளவு ப்ரொசீஜர் நீ பார்த்துட்டு போகணும். ஒரு சாதாரண மனுஷன் ஒரே ஒரு நரம்பு அப்படி நவுத்திட்டா போய் மண்டையை போட்டுருவோம் இல்லையா?
உண்மை.
அப்படிப்பட்ட மனுஷனை பார்க்கறதுக்கே, மோடின்னு நான் சொல்ல வரல, ஒரு பெரிய பெரிய மனுஷங்களை பார்க்கணும், ஒரு ஆள்களை பார்க்கணும் அப்படின்னா அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம போக வேண்டியது இருக்குது.
புரியுது. Common man. ஆ.
தெய்வம் ஐயா, அந்த தெய்வம் வந்து தெய்வத்தை நீ பார்க்கணும் அப்படின்னா தெய்வத்தை பார்க்கறதுங்கிறது வந்து அவர் இதே உருவத்தில் தான் இருக்காருன்னு நிர்ணயம் பண்ண முடியாது. உனக்கு எந்த உருவம் வேணுமோ அந்த உருவத்தில் அவர் எடுக்கக்கூடிய திறமை இல்லை, திறமை உள்ளவர் இல்லையா அவர்.
ம். ம்.
உனக்கு என்ன உருவம் வேணுமோ அந்த உருவத்தில் வருவார் அவர்.
ம்.
அவர் வருவார். அவரை பார்க்க உனக்கு தகுதி இருக்கணும். அவரை பார்க்க முடியுமா உன்னால்?
ம். ம். ம்.
அவர் எப்படி வேணாலும் வருவார். ஆணா வருவார், பெண்ணா வருவார், அலியா வருவார், எல்லா விஷயமும் வருவார். அவருக்கு எல்லா உருவத்திலையும் வரத்துக்கு உண்டான தகுதி. அவர் ஒரு உருவத்தில் உள்ளவர் கிடையாது. அவரை பார்ப்பதை விட உணரத்தான் முடியும். காற்றை கண்ணால் பார்க்க முடியாது. அது உடம்புல பட்டுச்சுன்னா பா அப்பதான் காற்று அடிக்குதுன்னு காற்றை உணர முடியும்.
ம்.
அந்த மாதிரி இறைவனை உணர முடியும். இறைவனை உணர்ந்து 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 உனக்கு எப்படிப்பட்ட உருவத்தில் அவரை பார்க்கணும்னு நினைக்கிறீன்னா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு காட்சி கொடுக்கணும்னா வருவார்.
சூப்பர்மா. அப்படியே கடைசியா ஒரே ஒரு பக்தி அந்த சிவபெருமான் பாட்டு. அத முடிச்சுக்கலாம்.
சிந்திக்க சிந்திக்க தேன் மணக்கும், சிந்திக்க சிந்திக்க தேன் மணக்கும், சிவ சிவ என்றிடவாய் மணக்கும், முந்தை வினைகள் தூள் பறக்கும், முக்தி என்றொரு நிலை பிறக்கும், சிந்திக்க சிந்திக்க தேன் மணக்கும், சிவ சிவ என்றிட வாய் மணக்கும், முந்தை வினைகள் தூள் பறக்கும், முக்தி என்றொரு நிலை பிறக்கும், சிந்திக்க சிந்திக்க தேன் மணக்கும், சிவ சிவ என்றிட வாய் மணக்கும். அண்ணாமலையை நினைக்கையிலே ஆனந்த வெள்ளம் இதயத்திலே, உண்ணாமுலையை நினைக்கையிலே உள்ளத்தில் இன்பம் இல்லை இல்லை, சிந்திக்க சிந்திக்க தேன் மணக்கும், சிவ சிவ என்றிட வாய் மணக்கும், முந்தை வினைகள் தூள் பறக்கும், முக்தி என்றொரு நிலை பிறக்கும், சிந்திக்க சிந்திக்க தேன் மணக்கும், சிவ சிவ என்றிட வாய் மணக்கும்.
சூப்பர் அம்மா. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களுடைய ஆன்மீகம் சம்மந்த எல்லாமே ரொம்ப நன்றிம்மா உங்க கூட பேசினது.
சரி,
Thank you.
ரொம்ப சந்தோஷம்.